வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்தித்து ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வயநாடு நிலச்சரிவு உலகமே இன்னைக்கு பிரமிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு சம்பவம். கேரள மாநிலம், இந்தியாவில் கேரள மாநிலத்தில் நடந்த முடிந்துவிட்ட ஒரு சம்பவம். இருந்தாலும் தோண்ட தோண்ட பிணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரேடார், மற்ற சோர்ஸ், தெர்மல், ஏகப்பட்ட கருவிகளை கொண்டு பார்த்தாலுமே இருக்கிற மாதிரியே ஒரு அங்கே ஒரு சிக்னல்ஸ் தோண்டி பார்த்தா இல்லை, திடீர்னு கும்பல் கும்பலாக பிணங்கள், மனித உடல்கள். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சம்பவம் வயநாடு சம்பவம். முன்னூற்றி ஐம்பது பேர்த்துக்கு மேலே காணவில்லை அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அது ஏறிக்கிட்டே போகுது நிமிஷத்துக்கு நிமிஷம். அது நானூறு ஆகலாம், ஐநூறு ஆகலாம். அப்புறம் ஐநூற்றி சில்லற பேர்த்துக்கு மேலே காணவில்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஆயிரம் சில்லற மேலே படுகாயங்கள் அடைஞ்சு பெட்டில் அட்மிட்டட் அப்படிங்கிறாங்க. அறுபத்தேழு உடல்கள் வந்து அடையாளம் காட்டப்படவே இல்லை, தெரியவே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் ராகுல் காந்தி வந்து ஒரு காங்கிரஸ் சார்பாக ஒரு நூறு வீடுகள், காங்கிரீட் வீடுகள் நாங்கள் இலவசமாக கட்டித் தருகின்றோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து கர்நாடக அரசு, அதுவும் காங்கிரஸ் அரசு தான், நாங்கள் எங்கள் சார்பாக வந்து நூறு வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் விட மூணு நாளைக்கு முன்னாலே அறிவிச்சிட்டார் தமிழக மு க ஸ்டாலின், திராவிட மாடலின் சொந்தக்காரர். அஞ்சு கோடி ரூபா நிதி உதவி தரோம், மற்றபடி பேரிடர் சம்பந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துருக்கோம், அதை பயன்படுத்திங்க, அனுப்பிச்சுட்றோம் அப்படின்னு போட்டு அதை அனுப்பிச்சு விட்டாங்க. நம்ம எல்லாம் ஆளாளுக்கு ஒரு பேரிடர் நிகழ்வு, அதையெல்லாம் விட ஊரெல்லாம் இன்னைக்கு வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்து மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் அங்கங்க பள்ளிவாசல்ல நின்று வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. வயநாடு நிவாரண பணி, வயநாடு நிவாரண நிதின்னு சொல்லி போட்டு கட்டுக்கட்டாக வசூல் பண்ணி குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜ் ஏற்படுத்தி அங்கு எப்படியாவது பாஸ் பண்ணி மக்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும், அதன் மூலமாக உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஒரு வழியா போயிட்டு. இதையெல்லாம் விட இன்னும் தேடல் நடந்துட்டு இருக்கு ஹெலிகாப்டர்ல, விமானத்துல. ஆமா, இன்னும் எத்தனை பேரை சொல்ல முடியாது இறந்து கண்டுபிடிக்கப்பட வேண்டிய உடல்கள் அப்படிங்கிறது. ஆமா, அதே நேரத்தில் இவர் நடிகர் மோகன்லால், அது சம்பந்தப்பட்ட ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு வகையில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இடிந்ததோ அனைத்துல நான் வந்து புதுப்பிச்சு புதுசாக கட்டி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார். ஆனால் இது வரைக்கும் பாஜக எம்பி சுரேஷ் கோபி எங்கே போனார்னே தெரியல, மோடி எங்கே போறான்னு தெரியல, அமித்ஷா எங்கே போனார்னு தெரியல. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வந்து ஃப்ளைட்டில் வந்து அப்படியே பார்த்துட்டு, ஹெலிகாப்டரில் ஃப்ளைட்டில் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகிறோன்னா நீ காலை கூட ஓட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க. ஒரு வார்த்தை, ஒரு பாஜக உறுப்பினர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு பாஜக ஒன்றிய செயலாளர், ஒரு ஆள் கூட அந்த இடத்துக்கு போய் ஒரு தக்க மரியாதை, மற்றபடி அதுக்கு தகுந்த உதவிகள் ஒன்றுமே செய்யலை. சரி, இதுதான் செய்யலை, பேரிடராவது அறிவிங்க, அதுவும் இல்லை. மிக்ஜாம் புயல்ல வந்து ஏழு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் தப்பிச்சுட்டு இருந்தாங்க. அது மாதிரி இதுலேயும் சொல்லிட்டு இருக்காங்க. மூணு நாளைக்கு முன்னாலேயே நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் கவனிக்காததுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு வந்து அமித்ஷா வந்து ஒதுங்குறாரு. அவர் பினராயி சொல்றாரு, அந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாது, அமித்ஷா பச்சை பொய் சொல்கிறார் அப்படின்னாரு. அதே மாதிரி மு க ஸ்டாலின்னு சொன்னாங்க, அவன் ஏழு நாள்லாம் கிடையாது, அதெல்லாம் பொய், மிக்ஜாம் புயல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அறிவிப்புமே மத்திய அரசு செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி வந்து பலவிதமான முரண்பாடுகளோடு பாஜக வந்து இன்னைக்கு மத்தியில ஆண்டுகிட்டு இருக்கு. இல்ல, மக்கள் வந்து குவியல் குவியலாக இறந்து விட்டார்கள். கொத்து கொத்தாக தன்னுடைய சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்து தவித்துக்கிட்டு இருக்கான். இந்த பால் தாய்மார் வந்து ஒரு தாய் ரெண்டு மூணு தாய்மார் பேட்டி கொடுத்துருக்காங்க, எங்கிட்ட பால் இருக்குதுங்க, யாராவது பச்சில குழந்தைகள் கண்டெடுத்திருந்தீங்கன்னா பால் தேவைப்பட்டா சொல்லுங்க, நாங்கள் பால் தரோம் அப்படிங்கிறாங்க. இதை விட என்னங்க ஒரு நிகழ்வு வேணும்? அதையெல்லாம் விட இன்னும் ரெண்டு மூணு தம்பதி சொல்றாங்க, தத்தெடுத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், அனாதை குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா சட்டப்படி எப்படி தத்தெடுத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல வயநாடு நிலச்சரிவை பேரிடர் அறிவு அப்படின்னு அறிவிக்க முடியாது அப்படிங்கிறது என்ன ஒரு இடர்பாடு இருக்கு? பேரிடர் அந்த அளவுக்கு மிக மோசமாக நடந்துவிட்ட ஒரு சம்பவம். அதை வந்து பேரிடராக அறிவிக்க இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுக்கு ஏன் மனம் வரவில்லை? ஒண்ணுமே புரியல. இல்ல மனிதாபிமானமே இல்லையா? இல்ல அவர்கள் மனிதர்களே இல்லையா? இல்ல தேவலோகத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்களா? ஒண்ணுமே புரியல. இதை விட வேற என்னங்க வேணும்? முன்னூத்தி ஐம்பத்தி சில்லற உடம்புக்கு காணாத மூணு கிராமங்கள் வந்து காணா போயிடுச்சு, எங்க இருக்குன்னே தெரியல. அதே நேரத்துல நூற்றுக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. என்ன மற்றபடி வந்து கொத்து கொத்தா சொத்துக்கள் சேதாரம், இது இல்லாம வந்து ஏகப்பட்ட பேர் கைகால்கள் இழந்து தவித்து கொண்டிருக்கிறாங்க. சொல்லவே வாய் கூசுது. இந்த அளவுக்கு நடந்து முடிஞ்சு பல கோடி சொத்துக்களை இழந்து பல்லாயிரம் பேர் தவித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ப அந்த படத்தை ப ஹெலிகாப்டர் ஷாட்ல பார்த்தோம் அப்படின்னம்னா, கழுகு பார்வையை பார்த்தோம்னா நமக்கே மனசு கதிகலங்கி போகுது. அந்த அளவுக்கு இருக்குது. இருக்கக்கூடிய சமயத்துல இதை பேரிடராக ஏன் அறிவிக்க கூடாது, முடியாது அப்படிங்கிற சட்டத்திட்டம் தான் ஒண்ணுமே புரியல. இல்லை, இதை விட என்ன நடக்கும்? ஒருவேளை கேரளாவே அழிஞ்சிடணுமோ தெரியல. ஒருவேளை கேரளாவே அழிஞ்சாதான் மத்திய பாஜக அரசு வந்து பேரிடராக அறிவிக்குமோ? இல்லை ஒருவேளை இந்தியாவே அழிய அளவுக்கு ஏதாவது பேரிடர் அது மாதிரி ஒரு விஷயம் என்ன சம்பவம் நடந்தாதான் வந்து அதை பேரிடராக அறிவிப்பார்களோ? இல்லை என்ன நடக்கணும்? அதாவது பேரிடர் அப்படின்னா என்ன ஆங்கிள் ஒண்ணுமே புரியல. ஒவ்வொருத்தங்க ஒரு ஆங்கிள் சொல்றாங்க, இந்த இந்த மாதிரி நடக்கணும், நடந்திருக்குல்ல. பேரிடர் அப்படிங்கிற ஒரு இழப்புக்கு, பேரிடர் அப்படிங்கிற அந்த இடி இடிபாடுகளுக்கு, அப்படிப்பட்ட சம்பவத்துக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் இருக்கா இல்லையா? ஏன் இல்லை? மூணு கிராமங்களே காணாம் அப்படிங்கிற அது ஒண்ணு போதுமே. ஆயிரத்தி சில்லற பேரை காணாம், மூ நானூத்தி சில்லற பேத்துக்கு இறந்துட்டாங்க, ஐயா ஐநூத்தி சில்லற பேத்துக்கு மேல தவிச்சிட்டு எங்க இருக்காங்கன்னே தெரியல. அறுபத்தி ஏழு உடல்களை வந்து கண்டுபிடிக்கப்பட்டு யாருன்னே தெரியல, அது கண்டெடுக்கப்பட்டு யாருன்னே தெரியாம சம தெய்வீக போ இது ஒரு சமத்துவ பிரார்த்தனை பண்ணி, அது இஸ்லாமியனா கிறிஸ்துவனா இந்துவா அப்படிங்கிறது தெரியாம சம இது போஜ இது பிரார்த்தனை, சமதர்ம பிரார்த்தனை, மற்றபடி வந்து பொதுவான ஒரு முக்குளம், எந்தெந்த மதங்கள் இருக்கு அத்தனை மதத்திலையும் உள்ள ஒரு பிரார்த்தனையை பண்ணி அடக்கம் பண்ணக்கூடிய அளவுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அடையாளமே தெரியல, இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அப்படின்னு தெரிஞ்சாதானே நீங்க அந்த மதத்தில் உள்ள மாதிரி நீங்க அடக்கம் செய்ய முடியும். அதனால வந்து மூணு மதம் மும்மத வழிபாடு செஞ்சு வந்து அந்த உடல்களை வந்து அடக்கம் பண்ணக்கூடிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக நடந்திருக்கிற இந்த இயற்கை இந்த நிலச்சரிவை ஏன் பேரிடராக அறிவிக்க கூடாது? ஒண்ணுமே புரியல. கேட்டா வந்து நாங்க ஏழு நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். திரும்ப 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 அதவே சொன்னா பேரிடர் வராமல் போய்விடுமா? நிலச்சரிவு வராமல் போய்விடுமா? இல்ல மனசுக்கு ஆறுதல் வந்துடுமா?
இல்லைங்க, ஒரு விஷயத்தை வந்து மத்திய அரசு அறிவிச்சதாவே இருக்கட்டும். ஏழு நாளைக்கு முன்னாடியே வந்து கேரளாவில் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுத்தி கூட அறிவிச்சிட்டாங்க, ரைட்டு, ஓகே. அது என்ன ஆங்கிள் அப்போ அப்படி இருக்கிறவங்கள காலி பண்ண முடியும். அதுக்குள்ள வந்து பேரிடர் வருதோ இல்லையா, அந்த அளவுக்கு மக்கள் அதை நம்பி போகணும். அது ஒன்று இருக்குல்ல, வராவிட்டால் அத்தனை நஷ்டம். அப்போ கட்டாயமாக வரும் என்பது ஒரு ஆங்கிலுடைய ஒரு அறிவியலுக்கு அது இது கண்டுபிடிப்பா இருக்கட்டுமே. பட் இருந்தாலுமே வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால திரும்ப திரும்ப அதவே நாங்கள் சொல்லிவிட்டோம் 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 அப்படின்னா அப்ப என்னதான் இருக்குது? மத்திய அரசு எதற்கு இருக்கு? நம்மளாம் மனுஷன் தானே, சாதாரண மனிதர்கள், தெய்வங்கள் கிடையாது. இன்னைக்கு வருதா நாளைக்கு உடனே கண்டுபிடிக்கிறது, உடனே உடனே நான் சொன்னதான் சரி, நான் தான் தெய்வீக புருஷன், தெய்வீக மனிதன். தான் மோடி சொன்னார் பாருங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால, நான் அவதாரம், நான் வந்து பிறப்பில் இல்லாதவன், உயிரில் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரிஞ்சாரு பாருங்க தேர்தலுக்கு முன்னாடி. அந்த மாதிரி யாரும் இருக்காங்களா? யாருமே இல்லையே. ஒரு கணிப்பு அவ்வளவுதான். கடுமையான நிலச்சரிவு ஏற்படும், கடுமையான மழை பெய்யும், அதான் சொல்ல முடியும். அப்புறம் குறிப்பிட்ட அளவுக்கு மழை பெய்யும். இந்த நேற்று பாருங்க மெட்ராஸ்ல மழை பெய்யும் சொன்னாங்க. முந்தா நாள் வந்து எத்தனையோ மாவட்டங்கள் சொன்னாங்க, ஒரு மாவட்டத்தில் ஒரு துளி மழை கூட இல்லை. என்ன பண்ணலாம் அப்போ? இப்போ அவர் சொன்னது பொய்யா? கணிப்பு, அறிவியல் கணிப்பு, அது உடனே உடனே மாற வாய்ப்பு இருக்கு. அது அடிப்படையில வந்து சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம், சொன்னதாவே வச்சுக்கலாம். அதுக்கு அதவே புடிச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லிட்டு முஜாம் புயல அப்படிதான் சொன்னாங்க. ஆமா, அஞ்சு விசா கொடுக்கல, பேரிடர் அப்படிங்கிற அறிவிப்பு வரவே இல்லை. இங்க வந்து நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு பிரதம மந்திரி மாதிரி உட்காந்து பேசுறாங்க. அந்த அம்மா வந்து நிதி அமைச்சரான தெரியல, பிரதம மந்திரி கையையும் காலை ஆட்டிட்டு கொப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிறது விளக்கம் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாங்க. வயிறு எரியிறதான் சொல்லுவான், கொப்பா வீட்டு சொத்தான்னு தான் கேட்பான். கொடுத்த காசை கேட்பானா இல்லை? யாரா தான் என்னங்க, வரிகள் கட்டுறமா இல்லையா? ஜிஎஸ்டிங்கிற பேர்ல போதா இல்லையா? இன்னும் ஏகப்பட்ட வரிகள் போயிட்டு இருக்காரு மத்திய அரசுக்கு. அப்ப அவன் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய சமயத்துல அந்த மாநிலம் வந்து கேட்குமா இல்லையா? மிக்ஜாம் புயலுக்கு எத்தனை கோடி தூக்கி கொடுத்தீங்க? இந்த இப்ப கேரளா வயநாடு எத்தனை கோடி தூக்கி கொடுக்க போறீங்க? ஒண்ணுமே இல்லையே, அது சம்பந்தமான எந்த அறிவிப்புமே இல்லையே. இன்னைக்கு நான் சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மூச்சு கிடையாது. பாஜக இந்தியாவில் இருக்கானே தெரியல. மோடி இருக்காரா, அமித்ஷா இருக்காரா, ஜே பி நட்டா இருக்காரா, சுரேஷ் கோபி இருக்காரா, தெரியலையேங்க. மூச்சு அது ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னே தெரியல. அது ஒரு சைக்காலஜி உண்மையிலே. பாருங்களேன், பல விதத்துல பாருங்க, மணிப்பூர் சம்பந்தமாகட்டும், ஹரியானா சம்பந்தமாகட்டும், மற்றபடி வந்து மிக்ஜாம் புயலாகட்டும், ஒரு பிரச்சனை அப்படின்னு ஓய ஓடி ஒழிகிறாங்க. அப்ப இவர்கள் கோழைகள், ஓடி ஒழியும் கோழை. உண்மையான வீரன்கிறவன் வந்து எப்ப, உண்மையான நண்பன்கிறவன் எப்போ, உண்மையான மனுஷங்கிற எப்போ, ஆபத்து காலத்தை புரிந்து கொள் அப்படின்னா.
இல்லையே. ஆபத்து காலத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர் நடவடிக்கை ஒண்ணுமே இல்லையே. மூச்சு எங்க இருக்கான்னு தெரியல, ஒரு வார்த்தை கூட இல்லையா. அதே மாதிரி நாடாளுமன்றத்தை அந்த கலர் குண்டு தாக்குதலுக்கு ஒரு வார்த்தை கூட கிடையாது. நூத்தி நாற்பது நாற்பது பேர் எம்பி வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு அந்த மூணு குற்றவியல் சட்டத்தை வந்து புதுசா பேர் வச்சுட்டு அதை இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஒளிவு மறைவாக, திருட்டுத்தனமாக, மறைமுகமாக, பகிரங்கம் இல்லாமல், என்ன ரகசியமாக. என்னங்க அது? இல்ல, மக்கள் அரசு அப்படின்னு ஓப்பன் டாக்கா இருக்கணும். ஓப்பன் டாக் இருக்கணும், ஓப்பனா இருக்கணும். அதுதான் மக்கள் அரசு. அதை விட்டு போட்டு இப்படி ஒளிவு மறைவாகவும் திருட்டுத்தனமா இருந்துக்கிட்டு பேரிடர் அறிவிக்காம அதற்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்குது, அந்த சட்டத்துக்கு அத்தனையுமே உட்படுது. அதுக்கு எந்த ஒரு பதில் சொல்லாம அஞ்சு நாள் ஆச்சு, எந்த ஒரு விஷயம் இல்லைன்னா பாஜக அரசு இருக்குதா இல்லையா? இப்படிப்பட்ட மத்திய அரசு தேவையா? உண்மையில இது இன்னைக்கு நடந்து கேரளா நடந்திருக்கலாம், நாளைக்கு டெல்லியில நடக்கும், நாளைக்கு இமாச்சல் பிரதேசத்துல நடக்கும், நாளைக்கு ஹரியானாவில் நடக்கும், நாளைக்கு பக்கத்து மாநில கர்நாடகா நடக்கும், நம்ம தமிழ்நாட்டிலோட நடக்கும். இப்படியே போயிட்டு இருந்தா அப்படின்னா அஞ்சு வருஷம் எப்படி இங்க போறது? கொடுத்த காசுல எப்படி வசூல் பண்றது? உதயநிதி ஸ்டாலின் காசு இது ஒப்பம் வீட்டு காசான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்துல கொடுத்த காசு எப்படி வசூல் பண்றது? கேரளாவில் யாரும் அந்த வார்த்தை சொல்லுங்க. ஆனா தமிழகத்தை உதயநிதி சார் சரியான சாட்டை ஐடியா போட்டார். ஆமா, ஏடிஎம் அல்ல அப்படின்னதுக்கு ஒரு மத்திய மந்திரி கேட்கிறார். கேட்டவுடனே பணம் கொடுக்கறதுக்கு இது ஒன்று ஏடிஎம் அல்ல அப்படின்னு கே சொன்னதுக்கு யார் அப்பா வீட்டு காசு அப்படின்னு கேட்டார் உதயநிதி ஸ்டாலின். சூப்பர். அந்த ஒரு வார்த்தைக்காக உதயநிதிக்கு சிலை வைக்கலாம் உண்மையிலே. அந்த மாதிரி கொடூரமான ஒரு ஒரு மா ஒரு மனசாட்சி இல்லாத மானங்கெட்ட ஒரு அரசு தான் இன்னைக்கு பாஜக மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து கட்டாயமா தகுந்த இதே இயற்கை வந்து அவர்களுக்கு பாடத்தை புகட்டும். ஆமா, இன்ட்டு நூறு மடங்காக புகட்டும் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.